டீம் 2 பார்ப்போம். ஏதோ ஏதோ உந்தன் என்னை தீர்க்க, ஏதோ எந்த மனதை தூக்கி. இப்படி நம்ம லைவுக்கு போனால் நோட்டிஃபிகேஷன் எல்லாம் போமா? யார் தெரியும். வீடியோ போட்டு விட்டு ஓடிடலாம். ம் ம், ம், ம். ஆனால் நம்ம ஃபோனில் எந்த இதில் இருக்கு கைஸ்? நெட்வொர்க் ஸ்லோவாக இருக்கா? Classic view. Okay, poison 78 பேர்லேயே விஷம். Arey Bhaiya, from where are you? Hello, what's your plan? Okay, யாருமே பார்க்கல. சரி பரவாயில்ல, நம்ம போயிடலாம். வேற என்ன? 128 எம்எஸ்ஆ? இல்லை 24 எம்எஸ்ஆ? 40 எம்எஸ்ஆ? என்ன கேங்? ஏன்டா இங்கேயே கொண்டு இறக்குறீங்க? இங்கே இறங்குனா தான் செத்துருவோமே. அட முட்டா பயலுகளா, முடிச்சு விடலாம் முடிவு பண்ணிட்டாங்க காய்ஸ். போனோடனே செத்துருவேனா? என்னடா நான் பறக்கிறேன் வேறு மரத்தில். எனக்கு லேகாக இருக்குது. ஒருவேளை நெட்டு கனெக்ஷன் ஸ்லோவாக இருக்கோ.
இதெல்லாம் ரொம்ப இதாக இருக்குமே. இந்த தாண்டா ஷார்ட் ரேஞ்சில் கரெக்டாக இருக்கும். இந்த பெட்டிக்குள்ள எனக்கு பார்ப்பான். யாரோ வராங்க கைஸ்.